Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணை உன்னிடம் வர உன்னிடம் எது தடையாக இருக்கிறது என்பதை பற்றி உன் சாயப்பா உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன். இந்த வாய்ப்பை தவற விடாதே. உனக்கும் உன் துணைக்கும் இருக்கும் இந்த தடையை நீ உடனடியாக தகர்த்து விட வேண்டும் என்று தான் உன்னை தேடி வந்துள்ளேன். இன்னும் உன் வாழ்க்கையை வீணடிக்காமல் உடனடியாக இதை கேட்டு உன் வாழ்வை நீ சரி செய்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் உன்னோடு இருப்பவர்களும் உனக்கு உறவாக இருப்பவர்களும் உன்னை தாண்டி அவர்களின் வாழ்க்கையில் அடுத்த கட்டங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து நீ எத்தனையோ நாட்கள் நீ வேதனையும் அடைந்திருக்கிறாய். என் வாழ்க்கையும் மாறாதா என்று அந்த மாற்றத்தை கொடுக்கத்தான் நான் வந்துள்ளேன் என்பதை நீ புரிந்து கொள். உன்னையும் உன் துணையையும் சேர விடாமல் தடை செய்து கொண்டு இருப்பதால் தான், இது உன்னோடு இருப்பதால் தான் உன் துணை உன்னிடம் வர மறுக்கிறது. இதை மட்டும் நீ சரி செய்து கொண்டால் உன் துணை உன்னோடு ஓடி வந்து உடனடியாக ஒன்று சேர்ந்துவிடும். யாருக்காகவும் எதற்காகவும் உன் வாழ்க்கை நீ இழக்கக்கூடாது. எது தடையாக இருக்கிறது என்று தெரிந்துவிட்டால் உடனடியாக அதை உன்னிடம் இருந்து அதை ஒதுக்கி வைத்துவிட்டு உன் உறவோடு ஒன்று சேர்ந்து நீ வாழத் தொடங்க வேண்டும். இதனால் வரை எது தடையாக இருக்கிறது என்று தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் சாயப்பா சொன்னவுடன் அதை தெரிந்து கொண்டு உடனடியாக அதை உன்னிடம் இருந்து விலக்கி வைக்க வேண்டும். அப்பொழுது நான் சொல்வது போல் உன் உறவு உன்னிடம் விரைவாக வந்து வாழத் தொடங்கிவிடும். எந்த தடைகளும் இல்லாமல் எல்லோரை போலவும் உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்து அடுத்த கட்டத்திற்கு நீ சென்று விடலாம். உன் வாழ்க்கை வீண் போவதை உன் சாயப்பா நான் விரும்பவில்லை. உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை நீ பெற்று நீ சிறப்போடு வாழ வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன். ஆனால் நீ அதை செய்வதாக இல்லை. சரிவர நீ செய்தாலே உன் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நல்லதொரு வாழ்க்கையை எல்லோரை போலவும் நிம்மதியாக நீ வாழ்வாய். ஆனால் அதற்கு நீ சரிவர வேண்டும். முதலில் உன்னுடன் இருக்கும் அவ நம்பிக்கையை தூக்கி போடு. உன் இல்லத்தில் அது நிறைந்து இருக்கிறது. எப்பொழுதும் எதிர்மறை எண்ணத்தை நினைத்து வைத்துக்கொண்டு, எப்பொழுதும் வேண்டாதவைகளையே உன் மனதினில் ஒட்டி கொண்டு, எப்பொழுதும் வேண்டாத வார்த்தைகளும் வேண்டாத செயல்களும் மற்றும் உன் உள்ளத்தை நீ சுத்தப்படுத்த வேண்டும். அப்படி இருந்தால் எதிர்மறையான விஷயங்கள் உன் வீட்டை தாண்டி ஓடி போய்விடும்.
அது இருப்பதால் தான் நல்லது எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. உன் வாழ்க்கையும் ஒன்று சேராமல் உன்னை விட்டு பிரிந்து இருக்கிறது. எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும் வரை நேர்மறையான காரியங்கள் நடக்காது அல்லவா? இதை நீ ஏன் புரிந்து கொள்வது இல்லை? உன்னிடம் இருக்கும் எதிர்மறையான எண்ணத்தை சுத்தம் செய். தானாக உன் இல்லமும் சுத்தமாகிவிடும். தானாகவே உன் துணை உன்னை தேடி வந்து விடுவார். நான் சொல்வதை நீ செய்தால் நான் சொல்வது கட்டாயம் உனக்கு நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.